பால் குடிக்க சரியான நேரம் எது தெரியுமா? பல பேர் பாலை விரும்பி குடித்தாலும் அதை எந்த நேரத்தில் குடித்தா சிறந்தது அப்படின்றத பற்றி தெரியறது கிடையாது. ஆனால் பல பேர் தெரிஞ்சோ தெரியாமலோ நைட்டில் பால் குடிக்கக்கூடிய பழக்கத்தை வச்சுருப்பாங்க. நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் நம்மளுடைய ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை தீர்மானிக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. சிறந்த மற்றும் அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது அப்படின்றதுக்காக பல பேரால் விரும்பக்கூடிய முக்கியமான பானமாக இந்த பால் அப்படின்றது இருக்குது. பலரும் பாலை விரும்பி குடித்தாலும் அதை எந்த நேரத்தில் குடிக்கிறது நல்லது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது இல்லை. அதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். நியூட்ரிலைஃப் ஃபைட்ஸ் நிறுவனர் MBBS ஊட்டச்சத்து நிபுணர் டாக்டர் ரோஹிணி பாட்டில் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பால் குடிக்கலாம் அப்படின்ற பரிந்துரை நம்ம உடம்புடைய சர்க்கரையுடைய அந்த மாற்றத்துக்கு பாலுடைய ஊட்டச்சத்து கலவையை பற்றி புரிதலின் அடிப்படையிலானது அப்படின்னு சொல்கிறாங்க. பாலானது ட்ரைப்டோஃபன் அப்படின்றதுடைய இயற்கை மூலம். இது ஒரு அமினோ ஆசிட். மனநிலை மற்றும் தூக்கத்தை ஒழுங்குபடுத்தக்கூடிய மெலட்டோனின் மற்றும் செரட்டோனுடைய தயாரிக்க உடல் ட்ரைஃபனை பயன்படுத்துது. மாலை நேரத்தில் பால் உட்கொள்றது உடம்புக்கு ஒரு இனிமையான விளைவை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ரிலாக்ஸேஷனை ஊக்குவிக்கிறதுக்கும் நல்லா தூங்குறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். பாலில் அடங்கியுள்ள சத்துக்கள் நம்மளுடைய எலும்பு ஆரோக்கியத்துக்கு அத்தியாவசியமான கால்சியம் மற்றும் விட்டமின் பாலுடைய இதை பொறுத்து இருக்குங்க. மாலை நேரத்தில் பால் குடிக்கிறதுனால உடம்பு அதில் இருக்க ஊட்டச்சத்துக்களை திறம்பட உறிஞ்சிக்குது. அதனால எலும்புகள் ஆரோக்கியம், பற்கள் ஆரோக்கியம், இது தவிர ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்கும் ஹெல்ப் பண்ணும். லாக்டோசிஸ் சகிப்புத்தன்மை இல்லாதவங்க அல்லது diet ல கட்டுப்பாடு இருக்கவங்க பாதாம் இல்லைன்னா சோயா பால் மற்றும் இந்த பால் வகைகளை நீங்கள் எடுத்துக்கலாம். தனிப்பட்ட விருப்பங்கள் மற்றும் வாழ்க்கை முறையோடு ஒத்துப்போகும் பட்சத்தில் ஒருத்தவங்க தினசரி diet ல பால் சேர்த்துக்கிறது அத்தியாவசியம். பால் நுகர்வுக்கான சிறந்த நேரத்தில் அதை பருகிறதன் மூலமாக பாலில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து நன்மைகளை அதிகமாக பெற முடியும். அந்த வகையில் பாலில் இருக்கக்கூடிய முழு ஊட்டச்சத்துங்களையும் பெறதுக்கு நம்ம ஏற்கனவே பார்த்து மாதிரி மாலை நேரம், அதுலேயும் குறிப்பாக தூங்குறதுக்கு முன்னாடி பால் குடிக்கிறது உகந்த நேரமாக இருக்குது. நம்ம உடம்புடைய நேச்சுரல் தம்ஸோட பால் நுகர்வு நேரத்தை சீரமைச்சுக்கிறதுக்கும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்கும் நல்வாழ்க்கையும் மேம்படுத்திக்கலாம் அப்படின்னு நிபுணர்கள் சொல்கிறாங்க. ஒரு நாளில் எந்த நேரத்துலையும் பால் குடிக்கலாம்னாலும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி சூடான பால் குடிக்கிறதுனால பல நன்மைகள் நமக்கு இருக்குன்னு டாக்டர் சொல்கிறாங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.